படிக்கிறதுனால ஆறு வகையான தியானம் செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அதை இதை இந்த ஸ்லோகம்லாம் சொல்றதுனாலே நமக்கு கிடைக்குது. நம்ம முன்னோர்கள் எவ்வளவு அறிவாளின்னு பாருங்க. உண்மையாவே இதை நினைச்சா ஆச்சரியமா இருக்குங்க. நன்றி உணர்வும் அதிகரிக்குது. அவங்களுக்கு எவ்வளவோ கோடிக்கணக்கான நன்றிகள் சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஆனா அவங்கள எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம்தான். டெய்லியும் நம்ம இந்த கந்த சஷ்டி கவசமோ இல்லை வேல்மாறலோ ஏதோ ஒன்று நம்ம வந்து டெய்லியும் பாராயணம் பண்ணி அதற்கு உண்டான அந்த பலன்களை பெறணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஆசை. அதனால தான் நான் டெய்லியும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்று வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து நான் வந்து வாசிக்கிறேன். என் கூட இணைஞ்சு யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து பாராயணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க டெய்லியும் மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்று என் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். குருவே சரணம்.